மதுக்கடைகளுக்கு எதிரான பெண்களின் போராட்டம் மாநில அளவிலான போராட்டமாக மாறுவதற்கு முன்னதாக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய முன்னணி நிறுவன தலைவர் பழ.நெடுமாறன் வலியுறுத்தியுள்ளார். பழ.நெடுமாறன் எழுதிய பெருந்தலைவர் நிழலில் என்ற நூல் அறிமுக விழா நாமக்கல்லில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடி வரும் விவசாயிகள் மீது தடியடி நடத்திய நிகழ்விற்கு அப்பொழுது அவர் கண்டனம் தெரிவித்தார். விவசாயிகளின் துயரத்தை துடைக்கும் வகையில் அனைத்து கட்சிகளும் பாகுபாடின்றி போராட வேண்டும் எனவும் வலியுறுத்திய பழ.நெடுமாறன், மதுக்கடைகளை திறக்கக்கூடாது என போராடி வரும் குடும்ப பெண்கள் போராட்டம் குறித்து அரசு உரிய கவனம் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
மதுக்கடைகளை திறப்பதற்கு மக்கள் பல கிராமங்களில் ஆங்காங்கே போராடுகிறார். இது மக்களின் இயற்கையான போராட்டம். எந்த கட்சியும் தூண்டுதல் இல்லாமல் இந்த போராட்டங்கள் நடக்கின்றன. இதை அரசு பொறுப்பில் இருப்பவர்கள் உணர வேண்டும். இதை ஒடுக்குவதற்கோ இதற்காக போராடுகிறவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ அரசுகள் முயற்சி செய்யுமானால் அதன் விளைவு இந்த போராட்டம் நாடு தழுவிய மக்கள் போராட்டமாக மாறிவிடும்.